எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு காஸ்கோங்கிற ஹோல்சேல் ஷாப்புக்கு போயிருந்தோம். இப்போது இன்னும் 2-3 வாரத்தில் ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுனால நிறைய ஸ்கூல் சப்ளைஸ்லாம் வச்சுருந்தாங்கங்க. அப்புறம் லஞ்ச் பாக்ஸு, ஃப்ளாஸ்க்கு, தெர்மோ ஃப்ளாஸ்க்கு அப்படிலாம் பார்த்தோம். தெர்மோ ஃப்ளாஸ்க்குங்கிறது வந்து இந்த வின்டர் டைம்லலாம் நல்லாவே யூஸ் ஆகுங்க. கொஞ்சம் ஃபுட்டு வந்து வார்மாகவே இருக்கும். ஆனால் இது ஹோல்சேல் ஷாப்புங்கிறதுனால எல்லாமே பல்காக தான் கிடைக்கும். லஞ்ச் பாக்ஸ் இருந்தது, ஆனால் எதுவுமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இல்லைங்க. அதனால் நாங்கள் வாங்கலை. இங்கே சால்மன் ஃபிஷ் வந்து பல்காக கிடைக்கும். ஃப்ரெட்மேயருங்கிற கடையிலையும் கிடைக்கும். எப்பயாவது நாங்கள் சால்மன் ஃபிஷ் வாங்கி நம்ம ஊரில் எப்படி குழம்பு வைப்போம் அதே மாதிரியே இது வச்சா நல்லாயிருக்கும். ஆனால் விலை ரொம்பவே அதிகங்க. ஆனால் 100 கிராம் சால்மனில் வந்து 20 to 25 gram protein கிடைக்கும். ரொம்பவே நல்லது உடம்புக்கு அப்படிம்பாங்க. இந்த குட்டி பையனை பாருங்கள், இதை பார்த்தாவே எனக்கு பயமாக இருக்குது. ஆனால் அவன் நல்லா சிரித்து அதை பார்த்து விளையாடிட்டு இருக்காங்க. சரிங்க, வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.